இன்றைய mesham rasi palan ஜனவரி 24, 2026. இன்று மேஷ ராசிக்காரர்களுக்கு போட்டியும் முன்னேற்றமும் ஒன்றாக அமையும் நாள். இந்த நாள் உங்களுக்கு என்ன சொல்லுகிறது என்பதை முழுவதும் பாருங்கள். இன்று மேஷ ராசியினருக்கு வேலை மற்றும் சமூக தொடர்புகளில் முன்னேற்றம் காணப்படும். மக்கள் துறையில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரித்தாலும் அதற்கேற்ற பலன்கள் கிடைக்கும். மனதில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த குழப்பங்கள் மெதுவாக குறைந்து தெளிவு ஏற்படும். கால்நடைகள் தொடர்பான செயல்களில் லாபம் மேம்படும். வாகனங்களில் ஏற்பட்டிருந்த சிறிய பழுதுகளை சரி செய்து நிம்மதி அடைவீர்கள். வாழ்க்கையில் யார் உண்மையானவர்கள் என்பதை அடையாளம் காணும் புரிதல் உருவாகும். ஆனால் பழைய நினைவுகள் சில நேரங்களில் மனதை அமைதியற்றதாக மாற்றலாம். அவற்றில் அதிகம் மூழ்காமல் தற்போதைய சூழ்நிலையை புரிந்து செயல்படுவது நல்லது. போட்டி அதிகமாக இருக்கும் நாள் என்பதால் அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டும். பொறுமையுடனும் சிந்தனையுடனும் செயல்பட்டால் வெற்றியை அடைய முடியும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி முன்னேற்றமான நாள். பரணி லாபங்கள் மேம்படும். கிருத்திகை புரிதல் ஏற்படும். இன்றைய rishabam rasi palan ஜனவரி 24, 2026. இன்று ரிஷப ராசிக்காரர்களுக்கு அமைதியும் முன்னேற்றமும் ஒரே நேரத்தில் கிடைக்கும் நாள். இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொண்டு வருகிறது என்பதை முழுவதும் பாருங்கள். இன்று ரிஷப ராசியினருக்கு வியாபார பணிகளில் திறமைகள் வெளிப்படும். நீங்கள் செய்து வரும் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் வழியாக மகிழ்ச்சியான செய்திகள் கிடைத்து மனநிறைவு ஏற்படும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைப்பதால் வேலை சார்ந்த விஷயங்களில் நம்பிக்கை அதிகரிக்கும். கூட்டு வியாபாரம் தொடர்பான செயல்களில் லாபம் மேம்படும். நீண்ட நாட்களாக மனதில் இருந்த குழப்பங்கள் மற்றும் கவலைகளுக்கு தெளிவான முடிவுகள் கிடைக்கும். செல்வ சேர்க்கையை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உடலில் இருந்து வந்த சோர்வுகள் நீங்கி புத்துணர்ச்சி ஏற்படும். மனதளவில் அமைதி கிடைக்கும் நாள் என்பதால் அவசர முடிவுகளை தவிர்த்து நிதானமாக செயல்படுவது நல்லது. குடும்பத்திலும் பணியிடத்திலும் நல்ல ஒத்துழைப்பு காணப்படும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை திறமைகள் மேம்படும். ரோகிணி லாபம் மேம்படும். மிருகசீரிஷம் புத்துணர்ச்சியான நாள். இன்றைய mithunam rasi palan ஜனவரி 24, 2026. இன்று மிதுன ராசிக்காரர்களுக்கு மாற்றமும் உற்சாகமும் நிறைந்த நாள். சிறிய விஷயங்களே பெரிய திருப்பத்தை தரக்கூடும். முழுவதும் கவனமாக பாருங்கள். இன்று மிதுன ராசியினருக்கு சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு பண விஷயங்களில் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். வியாபார பணிகளில் அவசரம் காட்டாமல் பொறுமையுடன் செயல்படுவது நல்ல பலனை தரும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைப்பதால் மனதில் நம்பிக்கை அதிகரிக்கும். அரசு சார்ந்த விஷயங்களில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் இன்று சாதகமாக அமையும். இதனால் மன அழுத்தம் குறைந்து நிம்மதி கிடைக்கும். உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த செயல்களில் ஆர்வம் உருவாகும். உடலும் மனதும் புத்துணர்ச்சி அடையும். செயல்பாடுகளில் புதிய உற்சாகத்துடனும் சுறுசுறுப்புடனும் ஈடுபடுவீர்கள். சுற்றியுள்ளவர்களுடன் மகிழ்ச்சியான உரையாடல்கள் ஏற்பட்டு களிப்பு அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்று மாற்றங்களையும் நல்ல அனுபவங்களையும் தரக்கூடிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் கரு நீல நிறம். மிருக சீரிஷம் பொறுமை வேண்டும். திருவாதிரை உதவிகள் சாதகமாகும். புனர்பூசம் உற்சாகமான நாள். இன்றைய கடகம் ராசி பலன் ஜனவரி 24, 2026. இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு அங்கீகாரமும் மகிழ்ச்சியும் ஒரு சேர கிடைக்கும் நாள்.
உழைப்பின் பலன் எங்கே வெளிப்படுகிறது என்பதை முழுவதும் பாருங்கள். இன்று கடகம் ராசியினருக்கு உடன் இருப்பவர்கள் மூலம் மாறுபட்ட அனுபவங்கள் கிடைக்கும். வியாபார ரீதியான பிரமுகர்களின் அறிமுகங்கள் ஏற்பட்டு உங்கள் வட்டாரம் விரிவடையும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பதால் வேலை தொடர்பான விஷயங்களில் நம்பிக்கையும் உற்சாகமும் அதிகரிக்கும். எந்த ஒரு செயலிலும் சுறுசுறுப்புடன் ஈடுபடுவீர்கள். இதுவரை செய்த உழைப்பிற்கு உரிய அங்கீகாரங்கள் கிடைத்து மனநிறைவு ஏற்படும். புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அதே நேரத்தில் புதிய விஷயங்களில் அவசரமாக முடிவு எடுக்காமல் சிந்தித்து செயல்படுவது நல்லது. குடும்ப சூழ்நிலையும் மகிழ்ச்சியாக இருக்கும். சுற்றியுள்ளவர்களுடன் நல்ல புரிதல் உருவாகும். மனதளவில் திருப்தி ஏற்படும் நாள் என்பதால் தேவையற்ற கவலைகளை தவிர்த்து தற்போதைய சூழ்நிலையை ரசிப்பது நல்லது. மொத்தத்தில் இன்று மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் தரும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூசம். அனுபவங்கள் கிடைக்கும் பூசம். சுறுசுறுப்பான நாளாயில்யம். சிந்தித்து செயல்படவும். இன்றைய சிம்மம் ராசி பலன் ஜனவரி 24, 2026. இன்று சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொறுமை முக்கியமாகும் நாள். சிறிய தவறுகள் பெரிய தாமதமாக மாறலாம். முழுவதும் கவனமாக பாருங்கள். இன்று சிம்ம ராசியினருக்கு செயல்பாடுகளில் சோம்பேறித்தனம் காரணமாகும் சில காரியங்களில் காலதாமதம் ஏற்படலாம். குறிப்பாக வேலை மற்றும் தினசரி பொறுப்புகளில் கவனம் தேவை. குழந்தைகளின் செயல்பாடுகள் தொடர்பாக அதிக கவனம் செலுத்துவது நல்லது. அவர்களுடன் பொறுமையாக பழகுவது தேவையானது. சிந்தனையின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். கடன் மற்றும் கொடுக்கல் வாங்கல் தொடர்பான செயல்களில் அவசரம் வேண்டாம். ஒவ்வொரு முடிவையும் நிதானமாக சிந்தித்து எடுத்தால் எதிர்பாராத சிக்கல்களை தவிர்க்கலாம். பயணங்கள் காரணமாக அலைச்சல் அதிகரிக்கும். அதே நேரத்தில் சில புதிய அனுபவங்களும் கிடைக்கும். உறவுகளிடம் அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். வாக்குவாதங்களை தவிர்த்து அமைதியாக நடந்து கொண்டால் உறவுகள் வலுப்படும். இன்று முழுவதும் பொறுமை மற்றும் விவேகம்தான் வெற்றிக்கு வழிகாட்டும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். மகம். தாமதங்கள் உண்டாகும் பூரம். மாற்றங்கள் ஏற்படும் உத்திரம். சிந்தித்து செயல்படவும். இன்றைய கன்னிராசி பலன் ஜனவரி 24, 2026. இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கையும் உயர்வும் அதிகரிக்கும் நாள். சிறிய வாய்ப்புகளே பெரிய முன்னேற்றமாக மாறலாம். முழுவதும் கவனமாக பாருங்கள். இன்று கன்னி ராசியினருக்கு நண்பர்கள் வழியாக அனுகூலமான சூழ்நிலைகள் உருவாகும். நீண்ட நாட்களாக மனதில் இருந்த தயக்கம் குறைந்து தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். உங்கள் முடிவுகளில் தெளிவு காணப்படும். உயர்கல்வி தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்த்திருந்த முடிவுகள் கிடைத்து மனநிறைவு ஏற்படும். சிக்கலானதாக தோன்றிய சில செயல்களையும் இன்று எளிதாக செய்து முடிப்பீர்கள். இதனால் உங்கள் திறமைகளில் நம்பிக்கை அதிகரிக்கும். கலகலப்பான பேச்சு மற்றும் நட்பு மனப்பான்மையால் பலரின் அறிமுகங்கள் கிடைக்கும். சமூக வட்டாரம் விரிவடையும். ஆனால் விலை உயர்ந்த பொருட்கள் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. மொத்தத்தில் இன்று உயர்வும் முன்னேற்றமும் தரும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம். அனுகூலம் உண்டாகும் அஸ்தம். கவனம் வேண்டும் சித்திரை. அறிமுகங்கள் கிடைக்கும். இன்றைய துலாம் ராசி பலன் ஜனவரி 24, 2026. இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு நன்மையும் நேசமும் ஒரு சேரக்கூடும் நாள். எதிர்பாராத மகிழ்ச்சியான திருப்பங்கள் ஏற்படலாம். முழுவதும் கவனமாக பாருங்கள். இன்று துலாம் ராசியினருக்கு எதிர்பாராத தனவரவுகள் கிடைப்பதால் பொருள் சேர்க்கை ஏற்படும்.
நீண்ட நாட்களாக நெருக்கமானவர்களிடமிருந்து ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் மெல்ல குறைந்து புரிதல் உருவாகும். இதனால் உறவுகளில் அமைதி மற்றும் நெருக்கம் அதிகரிக்கும். நீண்ட காலமாக செய்த பிரார்த்தனைகள் இன்று நிறைவேறும் வாய்ப்பு உள்ளது. உத்தியோக பணிகளில் உங்கள் திறமைகள் வெளிப்பட்டு மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். பொறுப்புகள் அதிகரித்தாலும் அதை திறம்பட கையாளுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைத்து மன நிறைவு ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். சோர்வுகள் குறைந்து புத்துணர்ச்சி உருவாகும். நேசமும் அன்பும் அதிகரிக்கும் நாள் என்பதால் உறவுகளை மதித்து நடந்து கொள்வது நல்லது. மொத்தத்தில் இன்று நன்மை தரும் மனநிறைவை அளிக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை வேறுபாடுகள் குறையும். சுவாதி திறமைகள் வெளிப்படும். விசாகம் முன்னேற்றமான நாள். இன்றைய விருச்சிகம் ராசி பலன் ஜனவரி 24, 2026. இன்று விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புரிதலும் ஒத்துழைப்பும் முக்கியமாக அமையும் நாள். அமைதியான முடிவுகள் நல்ல பலனை தரும். முழுவதும் கவனமாக பாருங்கள். இன்று விருச்சிக ராசியினருக்கு கலை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். உங்கள் படைப்பாற்றல் வெளிப்பட்டு மனநிறைவு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே புரிதலும் ஒற்றுமையும் மேம்படும். இதனால் குடும்ப சூழ்நிலையில் அமைதி நிலவும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சில இன்னல்கள் குறைந்து நிம்மதி ஏற்படும். உடலிலும் மனதிலும் சீரான நிலை காணப்படும். பொழுதுபோக்கு செயல்களில் ஈடுபடும் போது அவசரம் வேண்டாம். சிந்தித்து செயல்பட்டால் எதிர்பாராத சிக்கல்களை தவிர்க்கலாம். தன வரவுகளில் இருந்து வந்த இழுபறிகள் மெல்ல குறையும். கூட்டு வியாபாரம் அல்லது பங்குதாரர் தொடர்பான பணிகளில் கூட்டாளிகள் மூலம் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்று பணிவு மற்றும் அமைதி மிகவும் அவசியம். பிறரின் கருத்துக்களை மதித்து நடந்து கொண்டால் நாள் இனிதாக அமையும். மொத்தத்தில் இன்று நிறைவையும் மன நிம்மதியையும் தரும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். விசாகம் புரிதல் உண்டாகும். அனுஷம் சிந்தித்து செயல்படவும். கேட்டை ஒத்துழைப்பான நாள். இன்றைய தனுசு ராசி பலன் ஜனவரி 24, 2026. இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு தெளிவும் முடிவுகளும் கிடைக்கும் நாள். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட விஷயங்கள் முன்னேறும். முழுவதும் கவனமாக பாருங்கள். இன்று தனுசு ராசியினருக்கு விவாதங்கள் மற்றும் பேசி தீர்க்க வேண்டிய விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். இதுவரை தடையாக இருந்து வந்த சில செயல்களை செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும். இதனால் மனதில் இருந்த சுமை குறைந்து நிம்மதி கிடைக்கும். உறவுகளிடம் அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். உங்கள் பேச்சும் அணுகுமுறையும் உறவுகளை வலுப்படுத்தும். சேமிப்பு மற்றும் பொருளாதாரம் தொடர்பான நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். எதிர்காலத்துக்கான திட்டங்களை அமைக்க இது ஏற்ற நாள். அரசு தொடர்பான செயல்பாடுகள் அல்லது ஆவண விஷயங்களில் சிந்தித்து செயல்பட வேண்டும். அவசரம் தவிர்த்தால் நன்மை கிடைக்கும். உலக வாழ்க்கை அனுபவங்கள் மற்றும் வாழ்க்கை நோக்கத்தை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டங்கள் மனதில் உருவாகும். மனதளவில் அன்பும் மென்மையும் அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்று தெளிவும் நிறைவும் தரும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூலம் முடிவுகள் கிடைக்கும். பூராடம் ஆலோசனைகள் கிடைக்கும். உத்திராடம் புதுமையான நாள். இன்றைய மகரம் ராசி பலன் ஜனவரி 24, 2026. இன்று மகர ராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும் நாள். நீண்ட நாள் சுமைகள் விலகி தெளிவு பிறக்கும். முழுவதும் கவனமாக பாருங்கள். இன்று மகர ராசியினருக்கு மனதில் நினைத்த காரியங்கள் எண்ணிய விதத்தில் நிறைவேறும் சூழ்நிலை உருவாகும்.
நீண்ட நாட்களாக இருந்த கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறைந்து மன அழுத்தம் குறையும். பொருளாதார விஷயங்களில் தெளிவு கிடைப்பதால் நிம்மதியான முடிவுகள் எடுப்பீர்கள். மனதளவில் புதுவிதமான தெளிவுகள் பிறக்கும். தேவையற்ற குழப்பங்கள் நீங்கி எதை செய்ய வேண்டும் என்ற தீர்மானம் உறுதியாகும். தம்பதிகளுக்குள் நெருக்கம் அதிகரித்து பரஸ்பர புரிதல் மேம்படும். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை காணப்படும். புதிய பொருட்கள் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். தந்தை வழி உறவினர்கள் மூலம் ஆதாயம் அல்லது நல்ல செய்திகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உடலும் மனமும் சோர்விலிருந்து விடுபட்டு புத்துணர்ச்சி பெறும். இன்று அமைதியாகவும் நிதானமாகவும் செயல்பட்டால் நாள் சிறப்பாக அமையும். மொத்தத்தில் இன்று சுமை குறைந்து நிறைவு தரும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். உத்திராடம். பிரச்சனைகள் குறையும். திருவோணம். நெருக்கம் அதிகரிக்கும். அவிட்டம். ஆதாயகரமான நாள். இன்றைய கும்பம் ராசி பலன் ஜனவரி 24, 2026. இன்று கும்ப ராசிக்காரர்களுக்கு சிந்தனை அவசியமான நாள். சொற்களும் முடிவுகளும் முக்கிய பங்கு வகிக்கும். முழுவதும் கவனமாக பாருங்கள். இன்று கும்ப ராசியினருக்கு வாக்குறுதிகள் அளிக்கும் போது மிகுந்த கவனம் தேவை. அவசரமாக கொடுத்த உறுதிமொழிகள் பின்னர் சுமையாக மாறலாம். நெருக்கடியாக இருந்த சிலர் விலகிச் செல்லக்கூடும். இதை மனதில் வைத்துக் கொண்டு அமைதியாக நடந்து கொள்வது நல்லது. பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் உருவாகும். தினசரி நடைமுறைகளில் புதிய ஒழுங்குகளை கொண்டு வர விருப்பம் ஏற்படும். புதுவிதமான ஆடைகள் அல்லது தேவையான பொருட்களை வாங்கி மனமகிழ்ச்சி அடைவீர்கள். தன வரவுகளில் இருந்த நெருக்கடிகள் மெதுவாக குறைந்து சீரான நிலை உருவாகும். மனதளவில் பக்தி மற்றும் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். தேவையற்ற பேச்சுகளை தவிர்த்து அமைதியுடனும் நேர்மையுடனும் செயல்பட்டால் நாள் இனிதாக அமையும். மொத்தத்தில் இன்று மாற்றங்களையும் நிம்மதியையும் தரும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அவிட்டம். சிந்தித்து செயல்படவும். சதயம். மாற்றங்கள் உண்டாகும். பூரட்டாதி. நெருக்கடிகள் குறையும். இன்றைய மீனம் ராசி பலன் ஜனவரி 24, 2026. இன்று மீன ராசிக்காரர்களுக்கு ஆர்வமும் மாற்றமும் ஒரு சேரக்கூடும் நாள். சிறிய மாற்றங்கள் பெரிய பலனை தரலாம். முழுவதும் கவனமாக பாருங்கள். இன்று மீன ராசியினருக்கு தோற்றப்பொலிவு மற்றும் வெளிப்புற தோற்றம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். ஜவுளி மற்றும் அலங்காரம் சார்ந்த பணிகளில் அனுகூலமான சூழ்நிலைகள் உருவாகும். வியாபார பணிகளில் சிறிய மாற்றங்கள் செய்து பார்த்தால் லாபம் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. புதுவிதமான விஷயங்களில் ஆர்வம் அதிகரித்து புதிய அனுபவங்களை தேடுவீர்கள். எதிர்பாராத சில பயணங்கள் காரணமாக அலைச்சல் ஏற்படலாம். அதே நேரத்தில் புதிய அனுபவங்களும் கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைப்பதால் வேலை தொடர்பான விஷயங்களில் நம்பிக்கை அதிகரிக்கும். தேவையற்ற கவலைகளை தவிர்த்து அமைதியாக செயல்படுவது அவசியம். மனதளவில் அமைதியை காக்க முயன்றால் நாள் சீராக அமையும். மொத்தத்தில் இன்று மாற்றங்களையும் அனுபவங்களையும் தரும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். பூரட்டாதி. அனுகூலமான நாள். உத்திரட்டாதி. ஆர்வம் அதிகரிக்கும். ரேவதி. ஒத்துழைப்பு கிடைக்கும். இந்த ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். தினசரி ராசி பலன்களை பெற சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.